ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், 6th Tamil start பண்ணோம், 10th வரலும் முடிச்சுட்டு அப்புறம் +1 தமிழும் வெற்றிகரமாக முடிச்சிட்டேங்க. ஸோ லாஸ்ட்டாக நம்ம முழு திருப்புதலும் நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம 12ஆம் வகுப்பு தமிழ் தான் வந்து டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். சரிங்களா? அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போது ஒரு நாளைக்கு ஒரு இயல், அதாவது நம்ம பொறுத்த பார்த்த வரல எல்லா டெஸ்ட்டுமே என்ன பண்ணிகிட்ருக்கோங்க, ஒன் டேக்கு ஒன் யூனிட் தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். அப்புறம் தான் நம்ம ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ அதே தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், +2 புக்லேயும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஃபாலோ பண்ண போகிறோங்க. அதே தான் +2 புக்லேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒன் டேக்கு ஒரு இயல். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு இயல் தான் நம்ம பண்ண போகிறோம். அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 வீக்ஸில் என்ன பண்ணிட்டு போகிறோம், 12th புக்கையும் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ நியூ புக் எல்லாமே கவர் ஆகிடுங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்ம ஓல்டு புக்கு நோக்கி நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம், போக ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? சரி கேஸ், இப்போ வந்து பாருங்கள், ஸோ என்னைக்குலேருந்து இந்த டெஸ்ட் ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 20/1/2024. ஓகேங்களா? ஸோ நாளைக்குலேருந்து தான் என்ன பண்ண போகுதுங்க, சாட்டர்டே. ஸோ நாளைக்குலேருந்து தான் என்ன பண்ண போகுதுன்னா டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நாளைக்கு ஈவினிங் 8:30லேருந்து என்ன பண்ணும், டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு இயல்ன்ற அளவில் ஸ்டார்ட் ஆகும். அப்போ நீங்கள் 12th புக்கில் முதல் இயலை வந்து என்ன பண்ணுங்கள், படிச்சுட்டு தயாராக இருங்க. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் 12th book ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் 11th 12th சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் 6 to 12 சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாமே இவ்வளோ ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் 11th புக்கையும் சைட் பை சைட் படிச்சுன்னு இருங்க. 6 to 10 புக்கையும் டைம் கிடைக்கிறப்ப படிச்சுருங்க. ஏன்னா தமிழ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் tamil eligigiblity test இருக்கட்டும், அண்ட் குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2ஆக இருக்கட்டும். ஸோ நம்ம 95+ போட்டால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்க முடியல. அதனால் தமிழ் நம்ம ரொம்பவே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் +2 தமிழ் புக்கை ரெடி பண்ணிவிடுங்க. ஸோ நாலுலேருந்து டெஸ்ட்டு தயாராகுங்க. ஸோ இன்றைக்கிலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. +1 புக்கும் ஒரு ரிவிஷன் கொடுத்து வச்சுங்க. ஓகேங்களா? So thank you guys. Test எப்பவும் போல் உங்களுக்கு 8:30க்கு வந்துடும். ஸோ குரூப்பில் கொஸ்டின் வந்துடும். யாருன்னா குரூப்பில் ஜாயின் பண்ண வந்தீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. அப்போ தான் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அங்கே ஷேர் பண்ணப்படும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க.